அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு லவ் ஆர் அரேஞ்சு மேரேஜ், திருமணம் எப்படி நடைபெறும்? அதாவது திருமணம் லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக நம்முடைய ஜோதிடத்தில் முதல்ல லவ் அப்படிங்கிறது ஐந்தாவது வீடு தான் நம்ம லவ், அதாவது காதல் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது காதல் திருமணமா அல்லது பெற்றோரால் நிச்சயிக்கப்பட்ட திருமணமா அப்படின்னு பார்க்கும்போது ஐந்தாவது வீடு என்பது காதல் அப்படிங்கிறத குறிக்கும். நாலாவது பாவம் ஐந்தாவது வீட்டுக்கு 12வது வீடு. அதாவது காதல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, எடுத்த உடனே பார்த்த உடனே ஒரு இம்ப்ரெஷனில், அது இளம் வயசில் இருக்கக்கூடிய அந்த இம்ப்ரெஷனில் ஒருவர் மீது ஒருவருக்கு தோன்றக்கூடிய அந்த இனக்கவர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். ஐந்தாவது வீடு என்பது எதையும் யோசிக்காமல் உடனடியாக நம்ம மன உந்துதலால் வரக்கூடிய விஷயம். அதாவது மூன்றாவது பாவங்கிறது நம்முடைய மனம் அப்படிங்கிறது. அந்த மன உந்துதல் அதிகரிக்கக்கூடிய பாவம் தான் அந்த ஐந்தாவது வீடு. அதனால தான் ஐந்தாவது வீட்டை காதல் அப்படின்னு சொல்கிறோம். நான்காவது வீடு ஐந்தாவது வீட்டுக்கு 12வது வீடு, அதாவது காதல் இல்லை, பொறுமையாக நிதானமாக எல்லாவற்றையும் அலசி பார்த்து முடிவெடுக்கக்கூடிய விஷயந்தான் அந்த நாலாவது பாவம். அதனால்தான் நிச்சயிக்கப்பட்ட அப்படிங்கிறது, நிச்சயிக்கப்பட்ட திருமணம் அப்படிங்கிறது இங்கே நாலாம் பாவத்தோட காரணம். அதாவது நிச்சயிக்கப்பட்ட திருமணமான ஒரு ஜாதகத்தை நம்ம பார்க்கும்போது நாலாவது பாவம் தான் மெயின். இது காதல் திருமணத்துக்கு ஐந்தாவது பாவம். அப்போது ஒரு திருமணம் அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஏழாவது பாவம் தான் திருமணம். திருமணம் அல்லது ஜோடி, ஆங்கிலத்தில் சொன்னால் பெயர், பொருத்தம், இதெல்லாம் ஏழாம் பாவத்தில் காரகம். அப்போ ஒரு ஜாதகத்தில் ஐந்தாவது வீடு ஏழு தொடர்பு கொண்டா, ஐந்தாவது வீடு ஏழாவது தொடர்பு கொண்டா அதை லவ் மேரேஜ், காதல் திருமணம், காதல் திருமணமாக மாறுகிறது. இங்கே ஒரு பாவம் இன்னொரு பாவத்தை தொடர்பு கொள்ளும்போது தன்னுடைய பாவகாரக ரீதியாக அந்த பாவத்தை செயல்படுத்துகிறது அப்படின்னு நம்ம தொடர்ந்து நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும். இல்லைன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில், இதே வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா பாவ தொடர்பு என்றால் என்னன்னு நிறைய வீடியோஸ் நான் போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் அதனுடைய பிளேலிஸ்ட் நான் போட்டிருக்கேன், அதை நீங்கள் பார்க்கலாம்.
அப்போ ஐந்தாவது வீடு ஏழை தொடர்பு கொள்ளுது அப்படின்னு பார்க்கும்போது காதல் இங்கு திருமணமாக மாறுகிறது. இப்போ ஒரு பாவம் மற்ற பாவத்தை தொடர்பு கொள்ளும் போது தன்னுடைய பாவத்துக்கு ஒரு விளைவு அப்படின்னு சொல்றோம் இல்லையா? இப்போ பாருங்க, ஐந்தாவது வீட்டுக்கு இது சாதகமான பாவங்கிறதால ஐந்தாவது பாவத்தை மெருகேற்றுகிறது. அப்போ ஐந்தாவது பாவமும் வலுப்பெறுகிறது, ஏழாவது பாவமும் செயல்படுகிறது. இது மட்டும் இல்லை, ஐந்தாவது வீடு ஏழை மட்டும் தொடர்பு கொண்டா லவ் மேரேஜ் அப்படின்னா அப்படி இல்லை. ஐந்தாவது வீட்டுக்கு சாதகமாக இருந்தாவே ஆட்டோமேட்டிக்காக அது ஏழாவது பாவமாயிடும். அதாவது ஒரு ஜாதகத்தில் ஐந்தாவது வீடு ஏழாவது வீட்டு தொடர்பு கொள்ளும் போது தனக்கு சமமான நபரை காதலிப்பார், தன்னுடைய தகுதிக்கு சமமான நபர். ஏன்னா ஏழாவது வீடு சமம் அப்படின்னு சொல்லுவோம். ஏற்கனவே சொன்ன மாதிரி ஏழாவது வீடு ஜோடின்னு சொல்கிறோம் இல்லையா? தனக்கு சமமான நபர், நாம் என்ன கம்யூனிட்டி அதே கம்யூனிட்டியில் இருக்கிற நபர், அதே குவாலிஃபிகேஷன், அதே ஸ்டேட்டஸ் அப்படின்னு பார்க்கும்போது அந்த திருமணம் வந்து ஈஸியாக முடிஞ்சிடும். ஏன்னா இந்த ஏழாவது பாவம் என்பது எட்டாவது வீட்டுக்கு 12வது வீடு, அது இல்லாமல் 12வது வீட்டுக்கு எட்டாவது வீடு. 12வது வீட்டிலேருந்து இங்கே ஏழாவது வீட்டை கவுண்ட் பண்ணிங்கன்னா அது எட்டாவது வீடாக வரும். 8லேருந்து கவுண்ட் பண்ணும்போது இது 12வது வீடாகும். அப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஈஸியாக, ஏன்னா லக்னத்துக்கு சாதகமான பாவம் இந்த ஏழாவது பாவம், அதனால் அந்த லவ் வந்து ஈஸியாக சக்ஸஸ் ஆகும். எல்லோரால் சமூக அங்கீகாரம் கிடைக்கும். இந்த லவ்வுக்கு ஒரு சமூக அங்கீகாரம் கிடைக்கும். அதனால் ஃபஸ்ட்டு ரூல் ஐந்தாவது வீடு ஏழாவது வீட்டை தொடர்பு கொள்ளுதல் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு சமமான நபரை லவ் பண்ணி நம்ம திருமணம் பண்ணுவதை குறிக்கிறது. இது இல்லாமல் ஐந்தாவது வீடு 1 3 7 9 11, 7 விட்டுருவோம், 1 3 5 11 இந்த பாவத்தை தொடர்பு கொள்ளும் 9 இந்த பாவத்தெல்லாம் தொடர்பு கொள்ளும் போது ஐந்தாவது பாவம் வலுப்பெறுகிறது. ஐந்தாவது பாவம் வலுப்பெற்றா என்ன ஆகுனா ஒரு ஜாதகர் உணர்ச்சி வசப்படக்கூடிய, ஏதாவது பார்த்த உடனே ஒரு பொருளை பார்த்த உடனே அது மீது ஆர்வம் வருது இல்லையா, அது சலனம்னு சொல்லுவோம். அதாவது நம்ம என்ன சொல்லுவோம்னா நம்ம ஜோதிடத்தில் ஐந்தாவது விட காதல்னு சொல்லும்போது நாலாவது விட்ட கற்புன்னு சொல்லுவோம். கற்புனா என்ன? நிலையான எண்ண ஓட்டங்கள், சலனப்படாத. இந்த ஐந்தாவது வீட்டுக்கு லவ்னு சொல்லலாம், இன்னொன்று காதல், இல்லைன்னா வந்து இந்த ஐந்தாவது வீட்டுக்கு சபலம் அப்படின்ற ஒரு காரணம் கூட இருக்குது. சபலம் பார்த்த உடனே நம்ம சபலப்படுதல், உடனடியாக உணர்ச்சி வசப்படுதல். அப்போ ஐந்தாவது வீடு 1 3 5 7ன்னு ஒற்றைப்படை பாவத்தை தொடர்பு இந்த ஐந்தாவது பாவம் வலுவாக இருக்கிறதால இந்த சபலம் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியுறதுக்காக சொல்கிறேன். உடனடியாக உணர்ச்சி வசப்படுதல், லாஜிக்கல் எண்ண ஓட்டங்கள் இல்லாமல் உடனடியாக உணர்ச்சி வசப்படக்கூடிய பாவம் தான் இந்த ஐந்தாவது வீடு. அதே நேரத்தில் ஜாதகத்தில் நாலாவது வீடு ஏழாவது வீட்டை தொடர்பு கொள்ளும்போது இங்கே அரேஞ்ச் மேரேஜ், அதாவது ஐந்தாவது வீட்டை விட நாலாவது, ஐந்தாவது வீடெல்லாம் 2 4 6 8 10 இந்த மாதிரி இரட்டைப்படை பாவத்தை தொடர்பு கொள்ளும்போது அவர்கள் நிறுத்தி நிதானமாக உடனடியாக உணர்ச்சி வசப்பட மாட்டார்கள். அதாவது ஐந்தாவது வீடு ஒரு ஜாதகத்தில் 2 4 6 8 10 12 இந்த மாதிரி இரட்டைப்படை புரிந்து கொள்றதுக்காக. இதுக்கப்புறம் ஐந்தாவது வீட்டை கெடுக்கிற பாவம் 4 8 12.
ஆனால் 2, 4, 6, 10 இந்த மாதிரி இரட்டைப்படை பாவம் தொடர்பு கொள்ளும்போது நிறுத்தி நிதானமாக, ஒருவேளை இவங்க லவ் பண்ணாலும் கூட அந்த பயோடேட்டாலாம் வாங்கி ரொம்ப நாள் கழித்து ஒரு உடனடியாக முடிவெடுக்காமல் ரொம்ப நாள் கழித்து எல்லாத்தையும் பார்த்துட்டு கிட்டத்தட்ட அது அரேஞ்சு மேரேஜ் மாதிரி தான் இருக்கும். அப்போது ஒரு ஜாதகத்தில் ஐந்தாவது வீடு இரட்டைப்படை பாவத்தை தொடர்பு கொள்வது உடனடியாக சலனப்பட மாட்டார்கள். அதே மாதிரி ஐந்தாவது வீடு நாலாவது பாவம் ஏழாவது வீட்டை தொடர்பு கொள்ளும்போது நாலாவது பாவம் பொறுமையாக, ஏற்கனவே சொல்ல மாதிரி அறிவுபூர்வமாக, அறிவுபூர்வமாக என்பது நாலாம் பாவத்தோட காரகம். ஐந்தாம் பாவத்தோட காரகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உணர்வு பூர்வமாக. அதாவது லவ் மேரேஜ் எல்லாம் உணர்வு பூர்வமாக தான் எடுக்கிறோம். உதாரணத்தை நீங்கள் பாருங்களேன், சினிமாவில் நம்ம பார்க்கக்கூடிய லவ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சினிமாவில் நம்ம பார்ப்போம், நாமளும் அதை ரசிச்சுட்டு தான் பார்ப்போம். ஒரு சாதாரண ஒரு ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண ஒரு கூலி வேலை மாதிரி இருப்பான். அவனை பெரிய அந்த கம்பெனியோட நிறுவனத்தோடைய பொண்ணே லவ் பண்ணுவாங்க. நாம் அந்த லவ்வுக்கு நம்ம சாதகமாக இருக்கிற மாதிரி நம்மளும் உணர்ச்சி வசப்பட்டுருவோம் அந்த சினிமா பார்க்கும்போது. ஆனால் அந்த பொண்ணோட அப்பா ஒத்துக்க மாட்டார், அம்மா ஒத்துக்க மாட்டாங்க. நடைமுறையில் நமக்கு அது மாதிரி இருந்தால் ஒத்துக்குமா நம்ம? அப்போது குழந்தைகள், அதாவது ஒரு மெச்சூரிட்டி இல்லாமல், மெச்சூரிட்டி என்பது நான்காம் பாவத்தோட காரகம். மெச்சூரிட்டி இல்லாமல் உடனடியாக முடிவெடுக்க ஒரு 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 சலனத்தில், சலனம் இல்லை சபலத்தின் பேரில் எடுக்கக்கூடிய முடிவுகள் என்பது ஐந்தாவது வீடு. ஐந்தாவது வீடு யார் யாருக்கெல்லாம் ஒற்றைப்படை பாவமாக இருக்கோ அவர்கள் உடனடியாக சலனப்பட்டு விடுவார்கள். ஆனால் அதே நேரத்தில் நாலாவது பாவம் ஏழாவது வீட்டை தொடர்பு கொள்ளும்போது அவர்களுக்கு அரேஞ்சு மேரேஜ். ஏன்னா ஏழாவது பாவம் தான் திருமணம் சொல்கிறது. இதில் கிரக காரகம் என்பது லவ் மேரேஜாக இருந்தாலும் சரி, அரேஞ்ச் மேரேஜாக இருந்தாலும் சரி, சுக்கிரன் ஆணுக்கு வந்து சுக்கிரன், பெண்ணுக்கு செவ்வாய். ஆனால் ஐந்தாவது வீடு ஒற்றைப்படை பாவமாக இருந்து குறிப்பாக ஏழாவது வீட்டை தொடர்பு கொண்டால் நல்ல அமைப்பு. அது இல்லாமல் 8, 12 தொடர்பு கொள்ளும் போது இங்கே 100க்கு 70-80% லவ் மேரேஜ் இல்லை. ஆனால் அப்படியே லவ் மேரேஜாக இருந்தாலும் கூட அசிங்கங்களும் அவமானங்களும் வேதனைகளும் வரும். அது தசாபத்திகளை சார்ந்து நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அப்போ சுக்கிரன் செவ்வாய் இந்த ரெண்டு கிரகமும் ஒரு ஜாதகத்தில் உங்களுக்கு இதே மாதிரி 4, 8, 12 தொடர்பு கொள்ளும்போது இந்த லவ் மேரேஜுக்கு வாய்ப்பில்லை. ஆணுக்கு சுக்கிரன், பெண்ணுக்கு செவ்வாய். இதை எதிர்த்து பாவக்காரங்கள், உதாரணத்துக்கு சுக்கிரன் 4, 8, 12 தொடர்பு கொண்டா அஞ்சாவது பாவம் 3, 7, 11 தொடர்பு கொண்டா, ஏன்னா இந்த வீட்டுக்கு அப்படியே 12வது வீடு, 3, 7, 11 தொடர்பு கொண்டா அவர்களுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா பாவ கிரக காரகத்தை எதிர்த்து பாவக்காரகம் செயல்படுறதால. இல்லை ஐந்தாவது வீடு 4, 8, 12 தொடர்பு கொண்டு சுக்கிரனோ அல்லது செவ்வாயோ 3, 7, 11 தொடர்பு கொள்ளும் போது பாவக்காரகத்தை எதிர்த்து கிரக காரகம் செயல்படும். அந்த வகையில் நம்ம என்ன பண்ணால் அரேஞ்சு மேரேஜ் அப்படிங்கிறது நாலாவது பாவமும் லவ் மேரேஜ் என்பது ஐந்தாவது பாவமும் வச்சுக்கிறோம். அரேஞ்சு மேரேஜுக்கு என்ன கிரகக்காரகனா செவ்வாய் தான் கிரகக்காரகன். அரேஞ்ச் மேரேஜ்னா உறவு முறையில் அப்படின்ற பட்சத்தில் செவ்வாய், அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. அதே மாதிரி உறவு முறை இல்லாமல் நம்ம வந்து விளம்பரங்கள் மூலமாக பார்க்கணும் இல்லையா, அதுக்கு காரகன் வந்து புதன்.
ஓகேங்களா? கிரக காரகன் உங்களுக்கு செவ்வாயும் புதனும். அதே மாதிரி நம்ம ஜாதகத்தில் நெருங்கிய உறவு எல்லாத்தையும் ஆராய்ஞ்சி எல்லாத்தையும் பண்ணுறது மூன்றாவது பாவம், சாரி நான்காவது பாவம். அதேமாதிரி விளம்பரங்கள் மூலமாக பண்ணுவதற்கு உறவு முறையே இல்லை, அசல்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? அதாவது நம்ம கம்யூனிட்டி தான், நம்ம கம்யூனிட்டியில் லேசாக கொஞ்சம் மாறுபட்ட கம்யூனிட்டி, ஒரு உள்பிரிவு அப்படிங்கிறது மூணாம் பாவம் எடுத்துக்கலாம். அதாவது நம்ம கிராமத்தில் சொல்லுவாங்க சொந்தமாக அசலான்னு சொல்லிட்டு. சொந்தமான நமக்கு தெரிஞ்சவங்க, அசல்னா நமக்கு சாதகமே, நமக்கு தொடர்பே இல்லாதவங்க. அப்படி தொடர்பே இல்லாதவங்க என்பது மூன்றாவது பாவம். இந்த மூன்றாவது பாவமும் 3 7 11 தொடர்பு கொள்ளலாம் நாலாம் பாவத்தோட சேர்த்து. அப்போது பொதுவாக நம்ம அரேஞ்சு மேரேஜா லவ் மேரேஜா முதல்ல எல்லா பெற்றோரும் கேட்குற கேள்வி. அப்போ அந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணுறோம்னா, முதல்ல அந்த பெண்ணோ ஆனோ அந்த ஜாதகத்தில் ஐந்தாவது பாவம் எப்படி இருக்கிறது, ஐந்தாவது பாவத்தோட உபநட்சத்திரம் அந்த ஜாதகத்தில் ஒற்றைப்படை பாவம் தொடர்பு கொண்டால் ஈஸியாக சலனம் அடையக்கூடிய ஜாதகம். அதே ஜாதகத்தில் சுக்கிரன் செவ்வாய் ஒரு இரட்டைப்படை பாவத்தை தொடர்பு கொள்ளும் போது, ஆணாக இருந்தால் சுக்கிரன், பெண்ணாக இருந்தால் செவ்வாய் தொடர்பு கொள்ளும் போது ஓரளவுக்கு அதை கட்டுப்படுத்துன்னு சொல்லலாம். அதுவும் ஒற்றைப்படை பாவமாக இருந்தால் அவர்களால் உணர்ச்சிகளை கண்ட்ரோல் பண்ண முடியாது. தசாபுத்தி அந்த நேரத்தில், ஏன்னா ஒரு சம்பவத்தை எடுத்து நடத்தக்கூடிய ஆற்றல் தசாபுத்தி உண்டு. அப்போ தசாபுத்தி எப்படி இருக்குன்னு பார்த்து தசாபுத்தியும் ஒற்றைப்படை பாவமாக இருந்தால் விரைவில் அவங்க திருமணம் முடிக்கணும், இல்லைன்னா லவ் மேரேஜ் தான் போவாங்க. அதே நேரத்தில் ஐந்தாவது படு பாவம் இரட்டைப்படை பாவம், குறிப்பாக 2 4 6 10ன்னு வச்சுக்கலாம். 8 12 இல்லாத 8 12ம் இருக்கலாம். 8 12னா லவ் அஃபேர் வராது, எதிர்மறையான அந்த லவ் சம்பந்தமான விஷயத்தில் எதிர்மறையான அமைப்புகள் வர ஆரம்பிச்சிடும். ஐந்தாவது பாவம் இரட்டைப்படை பாவம், நடக்கிற தசையும் இரட்டைப்படை பாவமாக இருந்தால் அவங்க உடனடியாக சலனப்பட மாட்டார்கள். லைஃப்பில் முன்னேறணும் என்ற எண்ண ஓட்டம் இருக்குது. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இளமையிலேயே லவ் பண்ணுறவங்களாம் லைஃப்பில் முன்னேறாமல், வாழ்க்கையில் ஒரு குறிக்கோள் இல்லாமல், அவங்க தற்காலிக எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் தற்காலிகமான இப்போ வாழக்கூடிய நிகழ்கால வாழ்க்கையை முன்னிறுத்தி அவங்க லவ் பண்ணக்கூடிய அமைப்பு தான் அந்த ஐந்தாவது பாவம். அந்த ஐந்தாவது பாவம் எந்த அளவுக்கு பலமாக இருக்கோ, பலமாக இருக்கனா என்ன, ஒற்றைப்படை பாவம் இருக்கோ, அவர்கள் ஈஸியில் சலனப்படக்கூடிய ஜாதகமாக இருக்கிறதால அவர்களுக்கு லவ் மேரேஜுக்கான வாய்ப்புகள் நிறைய அதிகம். அதேமாதிரி தசாபுத்திகளும் ஒற்றைப்படை பாவம் தொடர்பு கொள்ளும்போது அவங்களுக்கு கமிட்மெண்ட் எதுவும் இருக்காது. அதேமாதிரி ஐந்தாவது பாவம் இரட்டைப்படை பாவம், நான்காவது பாவம் ஒற்றைப்படை பாவம். குறிப்பாக நான்காவது பாவம் 3 7 11 அப்படின்னு தொடர்பு கொள்ளும்போது அவர்கள் அரேஞ்சு மேரேஜுக்கு சாதகமானவர்கள். அது மட்டும் இல்லாமல் அந்த ஜாதகத்தில் செவ்வாய் புதன் இந்த ரெண்டு கிரகங்களும், செவ்வாய் வந்து உறவு முறையில் இரத்த தொடர்பு உள்ள, அதாவது நம்ம சொந்தக்காரங்க, அம்மாவுடைய அண்ணன் பையன் அல்லது தம்பி பையன், இந்த மாதிரி ஒன்று விட்ட அம்மாவுடைய சித்தப்பா பையன், இந்த மாதிரி அப்பாவுடைய இந்த மாதிரி அத்தை பொண்ணு, இந்த மாதிரி நெருங்கிய உறவில் பண்ணக்கூடிய விஷயங்களுக்கு காரகன் செவ்வாய். ஏன்னா செவ்வாய் வந்து நம்முடைய உறவு முறைகளுக்கு காரகன். நம்முடைய எல்லா உறவுகளையும் குறிக்கக்கூடிய கிரகம் செவ்வாய். அதுக்கப்புறம் சூரியன் என்பது அப்பா, சந்திரன் என்பது அம்மா, புதன் என்பது தாய்மாமன். இப்படி பிரிச்சு இருக்கும்போது எல்லா உறவுகளையும் குறிக்கிற கிரகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். புதன் நம்ம எதுக்கு எடுக்கிறோன்னா உறவு முறை இல்லாமல் நாம் மேட்ரிமோனியல், ஏன்னா இன்னைக்கு காலத்தில் புதனுடைய காரகம் தான் ரொம்ப அதிகம். புதன் மேட்ரிமோனியல் மூலமாக நாம் தேடுறோம் இல்லையா, மேட்ரிமோனியல் மூலமாக தேடி வரக்கூடிய வரன்களுக்கு இந்த புதன் வந்து ஒற்றைப்படை பாவத்தை குறிப்பாக 3 7 11 தொடர்பு கொள்ளும்போது மூணாவது பாவமும், ஏன்னா மேட்ரிமோனியல் அப்படிங்கிறது மூணாவது பாவம், ஏன்னா தகவல் தொடர்புன்னு இருக்கு இல்லையா, அந்த வகையில் அரேஞ்சு மேரேஜ் என்பது நான்காவது பாவம், லவ் மேரேஜ் என்பது ஐந்தாவது பாவம். இந்த ரெண்டு பாவத்தை சீர்தூக்கி எந்த பாவம் வலுவாக இருக்குது, இப்போ ரெண்டுமே ஒற்றைப்படையாக இருக்குன்னு வச்சுங்களேன், நடக்கிற தசா புத்திகள் தான் அங்கே தீர்மானிக்கும். அதுக்கப்புறம் லக்ன கொடுப்பனை டிசைட் பண்ணும். லக்ன கொடுப்பனை ஒரு மனிதனுடைய அடிப்படை குணாதிசையை தெரிவிக்கும். அப்போ லக்ன கொடுப்பனை என்பது, லக்னம் என்பது உதாரணத்துக்கு ஐந்தாவது பாவம் 7 தொடர்பு கொள்ளுது. அதே ஜாதகத்தில் லக்னம் 4 6 தொடர்பு கொண்டா அவர்களுக்கு லவ் மேரேஜுக்கு வாய்ப்பில்லை. ஏன்னா ஐந்தாவது பாவத்துடைய காரகத்தை இந்த லக்ன பாவத்துடைய காரகம் கட்டுப்படுத்தி விடுகிறது. இதுக்கப்புறம் தசாபுத்திகள், தசாபுத்தியில் எந்த அளவுக்கு 4 6 10 12 இந்த மாதிரி பாவங்கள் வருகிறதோ அவர்களுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த திருமணம் வந்து கொஞ்சம் காலதாமதமாகும். அதேமாதிரி திருமணத்தை ரொம்ப யோசித்து நிதானமாக எல்லா விஷயத்தையும் சீர்தூக்கி பார்த்து வரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். மீண்டும் ஒரு வீடியோவில் வேறு ஒரு காரகத்தை பற்றி நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம்.